முஸ்ஸமில்ங்கிறவர் கேட்குறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலித் ஒரு நீண்ட கட்டுற மாதிரி ஹதீஸ் முழுசு எழுதியிருக்காரு, தேவையில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹாலித் பின் வலீதும் சேர்ந்து சபையில் இருக்கும் பொழுது உடும்பு கறி கொண்டாந்து வைக்கிறாங்க. ரசூல்லா சாப்பிடல, ஹாலித் பின் வலீத் சாப்பிட்றாரு. ஹலாலான்னு கேட்கும்போது ஹலால் தான், நான் சாப்பிட மாட்டேன் என்று ரசூல்லா சொன்னாங்க. இதை இந்த ஹதீஸை வச்சு அவர் கேட்குறாருன்னா இதன் அடிப்படையில் முதலை சாப்பிடலாமான்னு கேட்குறாரு. கேள்வி என்ன? இதன் அடிப்படையில் உடும்பு உடும்பு சாப்பிடலாம்னு ஹதீஸில் அனுமதி இருக்கிறது. புகாரி ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொன்னாவது ஹதீஸில் அவர் சொல்கிற ஹதீஸ் அதில் இருக்க தான் செய்யுது. உடும்பு வந்து ரசூல்லா வந்து சாப்பிடலை, ஆனால் அடுத்தவங்க சாப்பிட்றத ஹராம்னு சொல்லலை, ஹலால்னு சொல்லிட்டாங்க. அதனால் உடும்பு சாப்பிட்லாங்கிறதுனால முதலையே சாப்பிட்லாமான்னு கேட்குறாரு. இப்படி முடிவெடுக்க முடியாது. உடும்பு சாப்பிட்லாம்னா உடும்புக்கு தான் அது பொருந்தும். முதலைங்கிறதுக்கு வந்து அது முதலையுடைய தன்மையை முற்றிலும் வேறானது. அது முதலையை சாப்பிட்லாமாங்கிறது நீங்கள் தனியாக தான் பார்க்கணும். இந்த உடும்பை வச்சுக்கிட்டு முதலையை சாப்பிட்லாமா, ஓனானா சாப்பிட்லாமா, அந்த பச்சோந்தியை சாப்பிட்லாமா, அதே மாதிரி இருக்கணும் நிறைய. அப்படிலாம் நீங்கள் பேச முடியாது. உடும்புக்கு வந்தால் உடும்பு தான், அதோடு நிறுத்திக்கிறணும். அல்லது பொதுவான அளவுகோல், அந்த ஹராமுக்குள்ள அளவுகோல் இருக்குல்ல, விஷப்பல்லு உள்ளது அந்த மாதிரி உள்ள வச்சு அப்படி முடிவு எடுக்கலாம். அதெல்லாம் இதில் இல்லை. அப்படி இருக்கும்போது முதலைக்கு என்ன தனியாக தான் முடிவு எடுக்கணும். முதலையை பொறுத்த வரைக்கும் அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, முதலைங்கிறது வந்து அது தண்ணீரில் வாழ் கடல் வாழ் பிராணி. கடலை கொண்டு கருத்து தண்ணி தான், தண்ணீரில் தான் அது வாழும் அப்படிங்கிற ஒரு பிராணிங்கிற ஒரு முடிவு வந்துருச்சுன்னு சொன்னால் அல்லாஹ் குரானில் சொல்லிவிட்டான், உஹில்லலக்கும் சைதுல் பஹர். இதை பற்றி வந்து இப்போ சமகாலத்தில் இருக்கக்கூடிய உசைமீன்கிறவருடைய ஃபத்வாவில் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், முதலை வந்து ஹலால்னு அவர் எழுதியிருக்கார். எதை வச்சு ஹலாலுங்கிறாருன்னு கேட்டால், குரானுடைய ஒரு வசனத்தை வச்சு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அதாவது உஹில்லலக்கும் சைதுல் பஹரி, கடலில் வேட்டையாடக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டு விட்டது அப்படின்னு குரானில் இருக்கிறது. இந்த வசனத்தை சொல்லி போட்டு இதில் வந்து கடலில் உள்ள எல்லாம் ஹலால்னு வந்திருக்கும் பொழுது அந்த கிராமர் படி எல்லாம்ங்கிற இடத்துல தான் வரும். அந்த கிராமரையும் சொல்லிடுறார், எல்லாம் கடலில் உள்ள அனைத்தும் ஹலால் என்பது தான் அதுக்கு அர்த்தம். அப்படி வர்றதுனால அதில் வந்துக்கிட்டு நம்ம எதையும் விதிவிலக்கு செய்யக்கூடாது, எல்லாமே அது ஹலால் தான். முதலையும் கடல்வாழ் பிராணியாக இருந்தால் அது வந்து ஹலால் தான் அப்படின்னு சொல்லி முதலையே சாப்பிடலாம் என்று தான் அவர் வந்து ஃபத்வா கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி வந்து சில அறி சில அறிஞர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், தவளை, முதலை, பாம்பு இந்த மூன்றுக்கும் விதிவிலக்கு, சாப்பிடக்கூடாது வந்து கம்மியான கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதிகமான பேருடைய கருத்து என்னன்னு கேட்டால் முதலையே சாப்பிட்லாங்கிறது தான். எதனால் சாப்பிட்லாங்கிறத, அது கடல்வாழ் பிராணி. கடல்வாழ் பிராணிக்கு வந்து என்ன மாதிரி இருந்தால் உங்களுக்கு என்ன, கடல்வாழ் பிராணிங்கிறத தனியாக பிரிச்சுட்டான்ல, அதில் உள்ள எல்லாம் ஹலால்னு சொல்லும்போது அதில் என்ன பிரச்சனை இருக்குங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு சாரார் சொல்கிறாங்க.
இன்னொரு சார் என்ன செய்கிறாங்கன்னா வெயிட்டான ஒரு கேள்வி வைக்கிறாங்க. கடல்வாழ் பிராணிக்கு வந்து விதிவிலக்கு இருக்கிற நெசந்தான். கடல்வாழ் பிராணின்னு நம்ம எதை எடுத்துக்கொள்வது? கடலில் தான் வாழுமா? கடலை தவிர வேறு இடத்துல வாழ முடியாது. அப்படி இருந்தால் தான் அதை கடல்வாழ் பிராணின்னு சொல்லணும். நீங்கள் வந்து மாதக்கணக்கில் வெ தெருவில் போட்டாலும் முய முயல் நின்றுக்கிட்ட முதல்ல வந்து சாவாது. தண்ணியில் தான் வாழணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. தண்ணிலையும் வாழும். தண்ணிலையும் வாழ்வதோட தரையிலையும் வாழும் என்று சொன்னால் அது கடல் வாழ் பிராணிகள் அது வராது. கடல் வாழ் பிராணிகள் வந்து தரையில் வந்தால் அது வந்து அந்த சுவாசிக்க முடியாமல் நெஞ்சர்னு செத்துறணும். ஆனால் இதுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டால் அந்த தரையில் வாழக்கூடிய பிராணிகள் மாதிரியே என்ன செய்கிறது, பெரும்பாலும் முதல்ல இப்படி இருக்கும், வெளியில் வந்து வெ வெயிலில் இளைப்பாரி கொண்டிருக்கும், மணிக்கணக்கில் வெயிலில் கிடக்கும் அந்த பாட்டுக்கு. அப்படியெல்லாம் இருக்கிற அந்த முதலை பண்ணையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ தண்ணியில் தான் இருக்குங்கிற ஒரு நிலை இதில் இல்லாதனால இதை வந்து கடல் வாழ் பிராணின்னு நம்ம சொல்ல முடியாது. கடல் வாழ் பிராணிக்கு அர்த்தம் கடலில் மட்டும்தானே வாழணும். இது கடல்லையும் வாழுது வெளியிலையும் வாழுதுங்கும் போது பொதுவாக அந்த கோரைப்பல்லு விஷப்பல்லுடைய அளவுகோலை தான் இதுக்கு பொருத்தணும். இதுக்கு விஷப்பல் இருக்குது, இதுக்கு கூர்மையான விஷப்பல் இருக்கிற காரணத்தினால முதல்ல சாப்பிடக்கூடாதுன்னு சிலர் சொல்லுகிறார்கள். இதுதான் எனக்கு பொறுத்த வரைக்கும் சரியாக தெரியுது. ஏன்னு கேட்டால் இது கடல்லையும் தரையிலையும் வாழ்ந்தால் அது எப்படி கடல் வாழ் பிராணின்னு சொல்ல முடியும்? கடலில் தான் வாழுதுன்னா கடலில் கடலில் தான் வாழணும். வெளியே வந்துருச்சுன்னு சொன்னால் அது கடல் வாழ் பிராணிங்கிற வெளியே கொஞ்ச நேரத்துக்கு உயிரோடு இருக்கிற விஷயம் வேறு. எந்த மீன் எடுத்தாலும் கொஞ்ச நேரம் துடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். அது துடி சாவதற்காக துடிக்குமே தவிர இயல்பாக அது இருக்க முடியாது. இயல்பாகவே முதலையெல்லாம் இருக்கும். முதலை, தவளை இதுகளெல்லாம் என்ன இயல்பாகவே வெளியில் இருந்துக்கிட்டு இருக்கும். பாம்புகள், தண்ணியில் இருக்கிற பாம்பு தரையில் விட்டால் தரையிலையும் இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி வாழும், அதே மாதிரி ஓடும். நாலு கணக்கில் தரையில் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ தரையிலும் தண்ணீரிலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழும் என்று சொன்னால் அப்படியான பிராணிகளை வந்து கடல் பிராணிகளை நம்ம சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. கொஞ்சம் பேர் தான் சொல்கிறாங்க. அது வந்து சிந்தித்து பார்க்கல இது கொஞ்சம் கரெக்டாக தெரிகிறது. ஏன்னா இது கடலில் வந்து முதல்ல எப்படி கடல் வாழ் பிராணின்னு சொல்கிறது? கடல்ல கடலுக்கு வெளியே வந்து வாழுமே. கடல்னா தண்ணி தான், குளத்தில் உள்ளதும் சேரும், அது விளக்கியிருக்கோம் முன்னாடி. அப்போ கடல் வாழ் பிராணிங்கிறது நீரில் வாழ்வதுன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ நீரில் வாழ்கிற பிராணின்னா நீரில் வாழ்கிற பிராணின்னு முதல்ல நீங்கள் சொல்ல முடியுமா? நிலத்துலையும் வாழும், அது வாழ்ந்துக்கிட்டு இருக்குதே. தவளை அது மாதிரி தானே. தவளை வெளியே வெளியெல்லாம் நின்றுட்டு இருக்கு. திடீர்னு பாஞ்சு தண்ணிக்குள்ளே பாஞ்சிக்கிறமே தவிர அதிகமான நேரம் வெளியில தான் நிற்கும் தவளை. தண்ணி இல்லாமல் அதனால் வெளியே இருந்து என்ன செய்ய முடியும்? இந்த காற்றை சுவாசித்து கொண்டு வாழ முடியுதுங்கிறத நம்ம கண் முன்னாடி நம்ம பார்க்குறோம். அந்த கோணத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா முதலை சாப்பிடக்கூடாது என்ற கருத்து தான் அது சரியானதாக இருக்கிறது. தவளைக்கு என்னென்னு கேட்டால் முந்தைய சொல்லிட்டேன், தவளையை கொல்லக்கூடாது சொல்ல தடுத்துட்டாங்க. எதை கொல்லக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்களோ சாப்பிடக்கூடாது. அது ஒரு விஷயமாச்சு. அதுக்கு அடுத்தது.